Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
பிரதர் வணக்கம்.
வணக்கம். நாங்க வந்து நல்லா இருக்கோம்.
எப்படி இருக்கீங்க? என்ன படம் பார்த்தீங்க?
நாங்க சட்டம் நம் கையில் அப்படின்ற ஒரு படத்தை தான் நாங்க பார்த்தோம். sathish வந்து இது போல ஒரு திரைப்படத்தை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாருன்னு நாங்க வந்து நினைச்சு கூட பார்க்கல. நாங்க ஏதோ sathiஷ்னா ஒரு காமெடி படமா இருக்கும், ஒரு நகைச்சுவை படமா இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நாங்க உள்ள வந்தோம்.
ஏன்னா அவர் நிறைய படத்துல காமெடியா பார்த்துருக்கீங்க. சரி.
ஏதோ நகைச்சுவையா ஹியூமரா வந்து கொண்டு போக போறாங்க அப்படின்னு காஞ்சூர் கண்டப்ப மாதிரி இருக்கும்னு நினைச்சோம். ஆனா வந்து ஒரு தடம் மாதிரி ஒரு படத்தை வந்து sathish கொடுப்பாருன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. உள்ள வர சொல்ல வந்து இயக்குனர் வந்து இது போல ஒரு கதைக்களத்தை எப்படி வந்து sathish வச்சு எடுத்தாருன்றது எங்களுக்கு புரியல. ஏன்னா இது போல ஒரு கதையை வந்து ஒரு இயக்குனர் எழுதிட்டாருன்னா அவர் வந்து ஒரு முன்னணி கதாபாத்திரங்களை மட்டுமே தேடி போவாரு.
ஆமா,
ஆனா வந்து அவருக்கு எந்த அளவுக்கு அவருடைய எழுத்து மேல ஒரு கான்பிடன்ஸ் இருந்தா யாரை வேணாலும் என்னுடைய திரைப்படத்துல வந்து முழுமையா அதுல வந்து நேர்த்தியா நடிக்க வைக்க முடியுன்றதுக்கு இது ஒரு அடையாளமா இருந்தது.
சஸ்பென்ஸா இருக்கா படம்?
முழுமையா அதான் முதல் பகுதியில வந்து சஸ்பென்ஸா வச்சு ரொம்ப திருப்புமுனை காட்சிகள்லாம் வச்சு படம் இதோடவே முடிஞ்சது அப்படின்னு நினைச்சோம். ஆனா இரண்டாம் பாகத்துல வந்து அதை வச்சு இரண்டாம் பகுதியில வந்து அவ்வளவு அற்புதமா அவ்வளவு நேர்த்தியா வந்து இந்த விஷயத்தை கொடுத்திருந்தாங்க.
ட்விஸ்ட் வச்சிருக்காங்க,
ஆமா, முதல் பகுதிக்கு இரண்டாம் பகுதிக்குமே அப்படியே முழுமையா வேறுபாடு.
வேறுபாடு.
அதுலயே வந்து இறுதி காட்சியில வந்து அவ்வளோ நாங்க வந்து என்ன நினைச்சோம்னா இதோட முடிஞ்சது, சட்டம் நம் கையில்னா காவல் அதிகாரிகள் அவங்களுடைய இரவு நேரத்துல அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குமோ அதை அவ்வளவு நேர்த்தியா காட்டியிருந்தாங்க.
சரிங்க.
அப்போ அவங்க மேல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்ற மாதிரி இவர் மேல பழி சுமக்கிற மாதிரி வரும் தான் நினைச்சோம். ஆனா அங்க ஒரு நேர்மையான ஒரு பத்திரிகையாளருடைய அறம் வந்து திருப்புமுனையா மாறப்படுது. அது மூலமா வந்து இங்க வந்து அறம் ஜெயிச்சு எப்பவும் போல வந்து ஹீரோ வந்து ஜெயிக்கிறாரு. அது வந்து ரொம்ப நேர்த்தியா இருந்தது. அது மட்டும் இல்லாம வந்து எனக்கு ஒரே ஒரு மன வருத்தம் என்னன்னா, வித்யாபாலன் மேம் இதுல வந்து நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு இழப்பு ஒண்ணு ஏற்படுது. வித்யாபாலன் அதே இழப்பு தான் வந்து sathish-க்கு ஏற்படுது. ஆனா sathish-ஓட இழப்பை ஒரு அழகான பாடலை வச்சு அந்த பாடல் மூலமா ஒரு வழியை உணர்த்தி,
இல்ல, அந்த கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா நானும் படம் பார்த்தேன். அந்த கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருடன் கொலகாரன் தானே.
சார் திருடன் என் வீட்டுல யார் கெட்டவனாலும் கெட்டவனாலும் என் பையனே என் பொண்ணு யார் கெட்டவங்களா இருந்தாலும் என் வீட்டுல ஒரு இழப்பு இருந்தா அது எனக்கு வலிதான் சார். அப்ப என்னுடைய வலி, அந்த வலியை நீங்க எது சார் திரும்பி பார்த்து ஃபீல் பண்ணிட்டு போறதுக்குன்னா அது என்ன சாதாரண?
அது வழி அல்ல, அவங்க அதை ஃபீல் பண்ணிட்டு தானே போனாங்க. கார்த்திகே பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு தானே போனாங்க.
அவங்களுக்கும் ஒரு 5 வயசுல ஒரு குழந்தை இருக்காங்க சார்.
ஓ, அவர் அந்த ஹஸ்பண்டோட பாடியை வாங்கி அவங்களும் அழுதுருக்கணும்னு சொல்ல வரீங்க.
அதெல்லாம் நீங்க காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அங்க கொஞ்சம் ஸ்டே பண்ணிருக்கலாம், அவங்க ஏதாச்சும் ஒரு நியாயத்துக்காக கொஞ்சம் நின்று இருக்கலாம். அவங்கள கடைசி வரைக்கும் நீங்க அதுல ஒரு காட்சி பொருளா கூட காட்டவே இல்லையே. ஒரு ரூம்ல வச்சு அடைச்சி வச்சிருக்கீங்க. அவங்க கிட்ட விசாரணை கூட்டு வந்தீங்கன்னா அந்த விசாரணையில அவங்க பக்கம் ஏதாச்சும் ஒரு நியாயத்தையாவது கேட்டிருக்கணும்.
விசாரணை கூட்டு வந்தாங்க.
அவங்க எப்படி எப்படி அதாவது வந்து எவ்வளவு பேர் கெட்டவனா இருந்தாலும் அவங்க கூட இவங்க குடும்பம் நடத்திருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க ஒரு விசாரணை கூட வைக்கவே இல்லையே. அவங்கள ஏதோ ஒரு காட்சி எதுக்கு நீங்க இரவு நேரத்துல வந்து ஒரு காவல் கூட்டத்துக்குள்ள ஒரு பெண்ணை வந்து எந்த ஒரு அனுமதியுமே இல்லாம நீங்க இரவு நேரத்துல எப்படி கூட்டு வந்தீங்கன்னு கூட்டு வந்ததே நீங்க வந்து முதல் தவறு.
விசாரணை கூட்டு வந்தாங்க, அதுக்குன்னு வேற பக்கம் நைட்ல கூட்டு தப்பு தான், அது தப்பு தான்.
கூட்டு வந்து அவங்க கிட்ட ஏதாச்சும் ஒரு விசாரணையாவது பண்ணிருக்கணும். அவங்க கூட ஒரு பெண் காவல் அதிகாரி இருக்காங்க, அவங்களையும் நீங்க வெளியே அனுப்பிட்டீங்க. அவங்க கிட்ட நீங்க எந்த ஒரு விசாரணையும் நடத்தவும் இல்லை. கடைசியில வந்து அவங்க புருஷனுடைய பாடி என்னாச்சுன்னு அவங்க கிட்ட காட்டவும் இல்லை.
இல்ல, மார்ச்சுரிக்கு இருக்கு, டெஸ்ட் பண்ணிட்டு அடிச்சுட்டாங்க.
அதுதான். அதை வந்து நீங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து அந்த காட்சியை வந்து நீங்க வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கணும்.
அது உங்களுக்கு ஒரு குறையா தெரியுது
நீங்க அவங்க வழியை கொஞ்சம் காட்டியிருக்கணும். ஏன் அதை வந்து ஒரு காட்சி பொருளா கூட நீங்க வைக்கலன்னு தான் எங்களுடைய மன வருத்தம்.
இந்த பாயிண்ட்.
மற்றபடி வந்து இவங்களுடைய வழியை நீங்க வந்து முழுசா காட்டிட்டீங்க. ஏன்னா இவருடைய கதாநாயகன்றதால.
இல்ல, ஹீரோ தானே காமிக்க முடியும், வில்லனுடைய வழியை காமிக்க முடியாதுல்ல. அதனால விட்டாரு.
ஆனா பட் வழி எல்லாருக்கும் ஒண்ணுதானே, அது மட்டும்தான் குறையா தவிர மற்றபடி வந்து குடும்பத்தோடு வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் திரைப்படம்.
ட்விஸ்டெல்லாம் உங்களுக்கு புரியுதா? கதை புரியுதா?
சார் கதை வந்து ரொம்ப அதான் சொல்றேன், என்ன அவ்வளவு நேர்த்தியா வந்து அவ்வளோ திருப்பு முனைகளையும் வச்சு நமக்கு வந்து கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப எளிமையா கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு.
எளிமையா புரியுற மாதிரி தான் இருக்கு.
ஆமா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஃபேமிலியோடயும் பார்க்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். எந்த ஒரு ஆபாச காட்சியும் இல்லை, எந்த ஒரு ஆபாச வர்ணமும் இல்லை, இரட்டை பொருள் வசனங்கள் ஒண்ணு கூட கிடையாது.
நல்லா இருக்கு.
அங்கங்க சில நகைச்சுவைகள் வருது, அதுவுமே வந்து ரொம்ப நேர்த்தியா இருக்கு.
நன்றிங்க.
நன்றி.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
சட்டம் என் கையில் படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது சார்.
உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா படம்?
ரொம்ப ரொம்ப எளிமையா தான் இருந்தது, புரியுற மாதிரி தான் இருந்தது.
புரியுற மாதிரி தான் இருந்தது. இப்போ sathish வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள்ல காமெடியா நடிச்சிருக்காரு. இதுல வந்து கொஞ்சம் சீரியஸான கேரக்டர்னு கேள்விப்பட்டோம். அதை எப்படி நீங்க பாத்தீங்க?
ஆமா ஆமா, அது வந்து அப்படியே வேற மாதிரி இருந்தது அவரோடது. அது நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருந்தது அதுல.
நீங்க எப்படி இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்துட்டு இந்த படத்துக்கு வந்தீங்களா, இல்ல சும்மா தேட்டருக்கு வந்தப்ப சரி இந்த படம் பார்க்கலாம்னு வந்தீங்களா?
இல்ல, இந்த படம் பார்க்கணும்னு நாங்க ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தோம் நாங்க.
நினைச்சிட்டு தான் வந்திருக்கீங்க.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்குது படம், சூப்பரா இருக்கு.
அப்ப நல்லா இருக்கு படம். வேற இந்த ட்விஸ்ட் எல்லாம் உங்களுக்கு படம் புரிஞ்சிருச்சா?
ஆமா, ஏன்னா புரிஞ்சிச்சுன்னா அது வந்து சஸ்பென்ஸா தான் இருந்துச்சு ஃபுல்லாவே வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்து.
ஃபுல்லா 2 மணி நேரம் சஸ்பென்ஸா இருந்தது.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படத்தை?
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்கணும், கண்டிப்பா நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது இருக்குங்களா?
எனக்கு வந்து என்னன்னா ரொம்ப படங்கள்ல வந்து ரொம்ப சோகமா கடைசியா முடிச்சு அப்படிலாம் எந்திரிச்சு போவோம்ல, அப்படிலாம் இல்லாம ஃபுல்லா வந்து என்கேஜ்டா வச்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு.
ஓ, 2 மணி நேரம் போர் அடிக்காம போகுது.
ஆமா,
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆமா.
நன்றி.
அது இல்லாம வந்து ஃபைட் சீன்ஸ் நிறைய வச்சு வச்சு ரொம்ப ஃபைட் சீன்லாம் பார்க்கும்போது ஃப்ரஸ்ட்ரேட்டா இருக்கும். ஆனா இதுல வந்து ஒரு மாதிரி நல்லா ரிலாக்ஸ்டா இருந்தது படம் பார்த்து வெளில வரும்போது.
ஓ, நீங்க இப்ப நிறைய ஃபைட்டு படங்கள்லாம் பார்த்து எரிச்சல் ஆயிருக்கீங்க.
ரொம்ப இல்ல, ரொம்ப ஃபைட் பார்த்தா போறது ஹாப்பியா போயிட்டு ஹாப்பியா வரணும்னு நினைப்போம்ல மூவிஸ்க்கு.
ஆமா, இப்ப வர படங்கள்ல நிறைய படங்கள்ல ஃபைட்டு வந்து வரும், நிறைய ஃபைட் வரும். இதுல வந்து ஃபைட் இல்லாம மெதுவா அப்படியே என்கேஜ் அந்த 2 மணி நேரம் போர் அடிக்காம கொண்டு போய், அதனால உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா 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 சார்.
ஓ சரி, நன்றிங்க.
Thank you sir.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஏதோ டல்லா இருக்கிற மாதிரி தெரியல.
இல்ல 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 ஜி, ரொம்ப நல்லா இருக்கேன் ஜி.
நல்லா இருக்கீங்களா? என்ன படம் பார்த்தீங்க?
சட்டம் என் கையில்.
சட்டம் என் கையில். உங்க கையிலயா இருக்கு சட்டம்?
ஆமா, sathish இல்ல, sathish நடிச்ச சட்டம் என் கையில் படம்.
ஓ, அந்த படம் பாத்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
ஆமா, படம் ரொம்ப நல்லா இருக்குங்க பிரதர்.
சஸ்பென்ஸ் நாங்க
சஸ்பென்ஸு ரொம்ப நீட்டா இருக்கு. ஒரே எமோஷனலா இருக்கு படம் பார்க்கும்போது.
எமோஷனலா இருக்கு. இப்ப அவர் காமெடி ஏதாவது பண்ணியிருக்காரா படத்துல?
ஆமா, காமெடின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல, ஃபுல்லா சஸ்பென்ஸ் தான்.
சஸ்பென்ஸ் தான், சீரியஸா தான் நடிச்சிருக்காரு.
சீரியஸா தான் நடிச்சிருக்காரு.
இப்ப அவர் நீங்க காமெடியா பார்த்துட்டு சீரியஸா பார்க்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
இல்ல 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 இல்ல, ஆனா நல்லாவே இருக்கு, நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு. படம் போர் அடிக்குதா?
போர்டு அடிக்கிற வேலையே இல்லை சார், நல்லா இருக்கு.
2 மணி நேரம் நல்லா இருக்கு.
2 மணி நேரம் இடைவேளைக்கு பிறகு இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கு.
இடைவேளை வரைக்கும் கொஞ்சம் ஏதோ புரியாத மாதிரி இருக்கு.
இடைவேளைக்கு பிறகு நீட்டா நல்லா இருக்கு.
நீட்டா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமா,
ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படத்தை?
ஃபேமிலியோட பார்க்கலாம், எந்த ஒரு ஆபாசங்களும் கிடையாது.
வேற என்ன என்ன இந்த படத்துல உங்களுக்கு வேற என்ன பிடிச்ச விஷயங்கள்?
என்ன
ஏன் யோசிக்கிறீங்க?
நிறைய ஒரு மனிதாபிமான செயல்கள் செய்யறாங்க. அவங்களுக்கு இப்படி எதிர்பாராம நிகழ்ச்சி நடந்துருது, அவ்வளவுதான்.
விபத்து நடந்துருது. போலீஸ் வந்து இந்த மாதிரி சில தப்புகள்லாம் செய்யறாங்க, அதை தட்டி கேட்கறாங்க.
செய்யறாங்க. அவ்வளோ.
வேற உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இந்த படத்துல?
அதுல படம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நன்றிங்க.
ஓகே.